Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்காக என் தெய்வ வாக்கு இது. உன் சாயப்பாவை புறக்கணிக்காமல் என் வாக்கை பெற்றுக்கொள். உன்னை விட்டு போய்விட்டது என்று நீ நினைத்த வாழ்க்கையை உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். வருத்தங்கள் உன்னை விட்டு போய்விட்டது. நிலையான மகிழ்ச்சி உன்னை விட்டு உன்னை தேடி வந்துவிட்டது. 1000 உறவுகள் உன்னை சுற்றி இருந்தாலும் உனக்கான உண்மையான உறவு உன்னிடம் இருந்தால்தான் உன் வாழ்க்கை மகிழ்ச்சி யாக இருக்கும். மற்றவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அந்த வேதனை உன்னை விட்டு போகாது. 1000 பேர் இருப்பதை விட அந்த உயிர் உன்னுடன் இருந்தால் உன் வாழ்க்கை எத்தனை மகிழ்ச்சியாகவும் எத்தனை இன்பமாகவும் இருக்கும் என்று நான் உணர்ந்து கொண்டேன். அதனால் தான் உனக்கான வாழ்க்கையை நான் கொண்டு வந்திருக்கிறேன். உனக்கான வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று உணர்ந்து வாழ கற்றுக்கொள். ஏனோ தானோ என்று வாழ்ந்தால் பிறர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்கத்தான் பார்ப்பார்கள். அவர்கள் இருக்கும் வரை வாழ்க்கையில் பிரச்சனைகள் கொடுக்கத்தான் பார்ப்பார்கள். அதற்கெல்லாம் நீ இடம் கொடுக்காமல் இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உன்னால் பத்திரப்படுத்த முடியும். இவைகள் எல்லாம் உனக்குள் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நீ உயர வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரும். இல்லை என்றால் நின்ற இடத்தில் நீ நின்றுதான் இருப்பாய். இருப்பவர்கள் இருந்தால்தான் வாழ்க்கையும் செழிக்கும். அதனால் இவர்களை ஒரு புறம் வைத்துவிட்டு உன் வாழ்க்கையை ஒரு புறம் நீ கவனிக்க ஆரம்பி. கவனத்தோடு நீ வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இப்பொழுது உன் சாயப்பா சத்தியம் செய்து இந்த தெய்வ வாக்கை உன்னிடம் நான் கொடுக்கிறேன். இந்த உறவு, நான் கொடுக்கும் உறவு உனக்கு நிரந்தரமான உறவாக இருக்கும். நான் கொடுக்கும் உறவு நீ விரும்பிய உறவும் ஒன்று தான். எந்த உறவு உன்னிடம் இருந்தால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குமோ அந்த உறவைத்தான் நான் உன் கரங்களில் கொடுக்கப் போகிறேன். அதை பெற்றுக்கொண்டு எப்படியெல்லாம் சந்தோஷமாக வாழ முடியும் என்று யோசித்து அந்த சந்தோஷங்களை பெற்றுக்கொண்டு நீ வாழ கற்றுக்கொள். இந்த வாழ்க்கை உன்னுடையது. ஒரு முறை வாழும் வாழ்க்கை இது. மற்றவர்களுக்காக உன் உறவுடன் நீ சண்டையிட்டு இந்த வாழ்க்கையை நீ நேராக நரகமாக்கிக் கொள்ளாதே. மற்றவர்களை ஒரு புறம் தள்ளிவிட்டு உன் துணையோடு அன்பாகவும் பாசமாகவும் இரு. அப்பொழுது நீ விரும்பும் அன்பும் பாசமும் உனக்கு திரும்ப கிடைக்கும். மற்றவர்களை நினைத்து கொண்டு நீ இருந்தாய் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கும் நிம்மதிகள் கெட்டு போகும். உன் வாழ்க்கை உனக்கு இல்லாமல் போகும். ஆனால் அவர்கள் எல்லாம் சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள். உன் சாய்பாபாவின் வாக்கை எப்பொழுதும் பெற்றுக்கொள். என் வாக்கை தவிர்த்து விட்டு விடாதே. நாளை வந்து நீ என்னிடம் வந்து நன்றிகள் சொல்வாய். உனக்காக நான் காத்திருக்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.